அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆன் தமிழாக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தொழுகிறது நம்ம அல்லாஹ் கிட்ட பேசுகிறோம். குர்ஆன் ஓதுறது அல்லாஹ் நம்ம கிட்ட பேசுகிறான். அல்லாஹ் நம்ம கிட்ட என்ன பேசுகிறாங்கிறத ஆர்வமாக தேடக்கூடியவங்களாகவும் கேட்கக்கூடியவங்களாகவும் நம்ம இருக்கணும். இந்த குர்ஆனை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் சேர்க்கணும், எல்லாரும் கேட்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. என்னுடைய ஆசையை அல்லாஹ் வெற்றியாக்கி தருவானாக. வாங்க குர்ஆனுக்குள்ளே போகலாம். சூரா அத்தவ்பா 9 பாகம் 11 94. விசுவாசிகளே, போர் செய்து நீங்கள் வெற்றியோடு அவர்களிடம் திரும்புவீர்களானால் உங்களிடம் அவர்கள் வராததற்காக புகழ் கூறுகின்றனர். அதற்கு நபியே நீர் கூறுவீராக, நீங்கள் புகழ் கூறாதீர்கள், நாங்கள் உங்களை நம்பவே மாட்டோம். உங்கள் விஷயங்களை திட்டமாக அல்லாஹ் எங்களுக்கு அறிவித்து விட்டான். அல்லாஹ்வும் அவனுடைய தூதரும் எங்கள் செயல்களை காணுவார்கள். பின்னர் மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிந்தவனிடம் நீங்கள் திருப்பப்படுவீர்கள். நீங்கள் செய்து கொண்டிருந்தவைகளை உங்களுக்கு அவன் அறிவிப்பான். 95. விசுவாசிகளே, வெற்றியுடன் அவர்களிடம் நீங்கள் திரும்பி விடுவீர்களானால் நீங்கள் அவர்களை புறக்கணித்து விட்டு விடுவதற்காக அல்லாஹ்வை கொண்டு அவர்கள் உங்களிடம் சத்தியம் செய்வார்கள். ஆகவே நீங்களும் அவர்களை புறக்கணித்து விட்டுவிடுங்கள். நிச்சயமாக அவர்கள் அசுத்தமானவர்கள். அவர்கள் சம்பாதித்து கொண்டிருந்தவற்றிற்கு கூலியாக அவர்கள் செல்லும் இடம் நரகம்தான். 96. அவர்களை பற்றி நீங்கள் திருப்தி அடைவதற்காக அவர்கள் உங்களிடம் சத்தியம் செய்கின்றனர். ஆகவே அவர்களை பற்றி நீங்கள் திருப்தி அடைந்தாலும் நிச்சயமாக அல்லாஹு பாவிகளான இந்த கூட்டத்தாரை பற்றி திருப்தி அடைய மாட்டான். 97. அரபிகளில் உள்ள கிராமவாசிகள் நிராகரிப்பாலும் நிஃபாக்கிலும் கபடத்தனத்திலும் மிக கொடியவர்கள். அன்றியும் அல்லாஹ் தன் தூதர் மீது இறக்கி வைத்திருக்கும் வேத வரம்புகளை அறியாதிருக்கவும் மிக தகுதியானவர்கள், கல்வியால் குறைந்தவர்களாவார். இன்னும் அல்லாஹ் யாவையும் நன்கறிகின்றவன், தீர்க்கமான அறிவுடையவன். 98. அரபிகளிலுள்ள கிராமவாசிகளில் சிலர் அவர்கள் தர்மத்திற்காக செய்யும் செலவை நஷ்டமாக கருதி அதை ஆக்குவோரும் இருக்கின்றனர். ஆபத்து சுழற்சிகளையும் அவர்கள் உங்களுக்கு எதிர்பார்க்கின்றனர். ஆபத்துகளின் தீய சுழற்சி அவர்கள் மீதுதான் இருக்கிறது. மேலும் அல்லாஹு செவியுறுகின்றவன், நன்கறிகின்றவன். 99. அரபிகளில் உள்ள கிராமவாசிகளில் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொள்கின்ற சிலரும் இருக்கின்றனர். அவர்கள்தாம் தர்மமாக செலவு செய்வதை அல்லாஹ்விடத்தில் நெருக்கங்களாகவும் அவனுடைய தூதரின் பிரார்த்தனைகளுக்காகவும் ஆக்குகின்றனர். நிச்சயமாக அது அவர்களை அல்லாஹுவுக்கு சமீபமாக்கி வைக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அல்லாஹு அவர்களை தன் அருளில் நுழைய வைப்பான். நிச்சயமாக அல்லாஹு மிக்க மன்னிக்கின்றவன், மிக்க கிருபை உடையவன். அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அல்லாஹ் இந்த கடைசி வசனத்தில் சொன்ன விஷயம் பார்த்தீங்களா? அல்லாவுக்காக யார் நம்ம வந்து நம்ம ஒரு தர்மம் செய்கிறோமோ அது அல்லாஹ் கிட்ட நெருங்கக்கூடியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம அதிகமாக தர்மம் செய்யக்கூடியவங்களாகவும் அல்லாஹ்கிட்ட நிறைய அமல்கள் மூலமாக நம்ம நெருங்கக்கூடியவங்களாகவும் இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் கபூல் செய்யணும். சுபஹான் அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹிம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். யா கஃபூர் யா ரஹீம் யா அல்லாஹ், நாங்கெல்லாம் மனிதர்கள், மறதியாளர்கள், பாவம் செய்யக்கூடிய அடியார்கள் யா அல்லாஹ். நாங்கெல்லாம் பாவம் செய்து பாவம் செய்து பாவக்கடலிலே மூழ்கிவிட்டோம் யா அல்லாஹ். எங்களுக்கு நாம் ரஹமத்தனும் ஹெச்சை கொண்டு ஈடேற்றி விடிய அல்லாஹ், ஹிதாயத்தனும் நேர் வழியை கூடிய அல்லாஹ், அதபை கூடிய அல்லாஹ், ஒழுக்கத்தை கூடிய அல்லாஹ், இமை மறுமை ஈருலக வெற்றியை கூடிய அல்லாஹ், என் பிள்ளைகளுக்கெல்லாம் ஈருலக கல்வியும் லேசான முறையில் கூடிய அல்லாஹ், சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்கி ஹஜ்ஜை நசீபாக்கி வையா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுடைய பாவங்களை மன்னிச்சிரியா அல்லாஹ். உலக முஸ்லிம்களுக்கும் பலஸ்தீன மக்களுக்கும் எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துடு ரஹ்மானே. பைத்துல் முகத்தஸை எங்களிடம் மீட்டு கொடுத்து விடியா அல்லாஹ். எங்களுடைய பாவங்களை மன்னித்திரியா அல்லாஹ். எங்களுடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள் ரஹ்மானே. எல்லா நலவுகளையும் லேசான முறையில் கொண்டு வந்து சேர்த்துறியா அல்லாஹ். இந்த சிறிய துவாவை ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருட்டால் அங்கீகரித்துக் கொள்ளியா அல்லாஹ். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.